இது வந்து மாணிக்கம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து வர ரோடு. வாங்க, இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோடு மேலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஒரு பத்தரை ஏக்கர் பூமி, அதை பார்க்குறதுக்காக வந்திருக்கிறோம். இது வந்து லாஸ்ட் அந்த கடைசி வரைக்குமே போகுது. அந்த லாஸ்ட்டு கடைசி போய் வந்து ஜாயின் பண்ணிக்குது. ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இங்கேருந்து திருச்செங்கோட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வரும். வாங்க, அப்படியே நம்ம மெயின் ரோடு வந்து மாணிக்கம்பாளையம் போய் பார்த்துருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா மாணிக்கம்பாளையம் போகிற ரோடு. இந்த பார்த்த காடு வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்ப மரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த முள் வேலி அப்படியே கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே அந்த பக்கம். இப்போ நம்ம அப்படியே மாணிக்கம்பாளையத்தை நோக்கி போவோம். மாணிக்கம்பாளையம் மெயின் ரோடு வந்து வந்துட்டோம். நம்ம போய் ரைட்டு கட் பண்ணோம்னா நாமக்கல் போகுது, லெஃப்ட்டு கட் பண்ணால் திருச்செங்கோடு போகுது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் போகுது. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா திருச்செங்கோடு போகுது. சைட்டுக்கு போகிற ரோடு வந்து இதுதான்.